இந்த டாய்லெட் வசதியை செய்து கொடுத்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த மாதிரி செஞ்சிருக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று 1/4/2025 இன்று இந்த டொய்லெட்டுடைய வேலை வந்து முடிவடைந்து சகோதரர்கிட்ட கையளிக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையிலே இந்த டொய்லெட்டை வந்து செய்து தருவதற்கு முழு மூச்சாக எங்களுக்கு நிதி வழங்கியது வந்து LB group, LB குரூப்பினுடைய தலைவர் askar ali, அதில் பணிபுரிகிற அனைவரும் தான் சேர்ந்து தான் இதுக்கு நிதி செஞ்சாங்க. தந்ததுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அல்லாஹ் அவங்களோட வாழ்க்கையில் பரக்கத் செய்யணும். மிக கஷ்டத்துக்கு மத்தியில் டொய்லெட் இல்லாமல் இவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்தினோம். தெரியப்படுத்துறதுக்கு அமைவாக இந்த LB group ஊடாக இந்த டாய்லெட் வசதியை செய்து கொடுத்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த மாதிரி செஞ்சிருக்கின்றோம். அழகான முறையில் புதிய வடிவமைப்பில் உள்ள காட்டுங்க, புதிய வடிவமைப்பில் இந்த டொய்லெட்டை செஞ்சிருக்கின்றோம். குளியல் அறை, அதே போன்று பாத்ரூம் வசதி எல்லாம் அழகான முறையில் செய்யப்பட்டு புதிய விதமாக காட்சியளிக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்படிப்பட்ட கஷ்டப்பட்ட ஏழைகளுக்கு நாம் செய்திருக்கின்றோம். இதுக்குரிய பிரதிபலனை நாளை மறுமையில் நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ் காட்டுவான். அந்த வகையிலே மீண்டும் ஒரு முறை LB குரூப்புக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அதே போன்று அதன் பணிபுரிகின்ற அனைவருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அல்லாஹ் வாழ்க்கையில் பரக்கத் செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.